இருபத்தஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குது லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பவானி வட்டத்தில் தாங்க இருக்குது. பவானிலேருந்து Anthiyur போகிற ரூட்டில் ஐஸ்வர்யா பாலிடெக்னிக் மற்றும் இன்ஜினியரிங் கல்லூரி பஸ் ஸ்டாப்லேருந்து செங்கோடம்பாளையம் போகிற ரோட்டில் ஜஸ்ட் ஒரு one and half kilometre travel பண்ணால் கட் ரோட் பேஸ்லேயே ஒரு செவ்வக வடிவில் அருமையான ஒரு இடங்க. கட் ரோட் பேஸ்னோட அகலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது அடி அகலத்துக்கு இருக்குங்க. நீளம் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்குனோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிங்க. எண்பதுக்கு முந்நூறுன்னு ஒரு செவ்வக வடிவில் சதுரமாக அமைஞ்சிருக்குங்க. நம்ம முன்னாடி இருந்த இதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதியோ இபி வசதியோ எதுவும் கிடையாது. வெறும் நிலம் மட்டும்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலங்கள் தான் அதிகமாக இருக்குங்க. போர் போர்வெல் போட்டால் நல்லா தண்ணியாகக்கூடிய இடத்துல தான் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இல்லை ஃபார்மிங் ஒரு சிம்பிளான இடத்துல அமைக்கணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு Anthiyur இல் பவானியில் இருக்கவங்க நல்ல ஒரு சூட்டபிள் பிளேஸ்னால் கூட சொல்லலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டினோட விலை வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா சொல்கிறாருங்க. மேலும் தகவலுக்கு கீழே.